வாழ்க பெண்மகளை வளர்க. தமிழர் மரபும் பண்பும் சத்தம் குறையாது. வந்தவருக்கு தகுந்த முறையோடு வரவேற்பு செய்த உண்மை இதுவரை யாரும் வாழ்க்கை அல்லாமல் ஒரு புதுவித வாழ்த்தாக வாழ்த்த வருகிறேன். ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்வாடி நாங்களும் மாவைக்கு சாற்றி நாடினார். தீங்கிட்டு நாளாம் திங்கள் முமார் மீது ஓங்கு பிரசன்ன ஊடு கேடுகள் பூங்குவழி பதில் பொறிமணி நண்படுப்பு தேங்காத விற்கிறது செலுத்தும்படி பற்றி வாங்க குரமினைக்கும் வல்லல் ஒரு வசுக்கள் நீங்காத செல்வமர்கள் நீங்காத செல்வமர்கள் நீங்காத செல்வமர்கள் அடியார்கள் வாழ், அரங்க நகர் வாழ், சடங்குகள் நூல் வாழ், கடல் சூழ்ந்த மன்னர்கள் வாழ். மணவாள மாமணியே இன்னும் ஒரு நூற்றாண்டிலும், மணவாள மாமணியே இன்னும் ஒரு நூற்றாண்டிலும், மணவாள மாமணியே இன்னும் ஒரு நூற்றாண்டிலும் என்று வாழ்த்தலாம் கூட இசை முறைப்படி என்ன சார்பாக ஒரு சிறிய வாழ்த்து என்று பார்த்தார். நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க, தேந்தமிழ் போல் வான்மழை போல் சிறந்து என்று வாழ்க. நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க, தேந்தமிழ் போல் வான்மழை போல் சிறந்து என்று வாழ்க.
நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க.
பூவுலகில் லட்சியங்கள் பூ போன்றே வாடும், தெய்வ சொர்க்க நிச்சயம்தான் திருமணமாய் கூடும். பூவுலகில் லட்சியங்கள் பூ போன்றே வாடும், தெய்வ சொர்க்க நிச்சயம்தான் திருமணமாய் கூடும். பொருத்தமென்றால் இரு பொருத்தம் பொருந்திவிட்ட ஜோடி,
பொருத்தமெல்லாம் இரு பொருத்தம் பொருந்திவிட்ட ஜோடி.
புலவனென்றால் பாடுகிறான் கவிதை ஒரு கோடி.
நல்ல மனம் வாழ்க,
நாடு வாழ்க. மன வாழ்க்கை அமைவதற்கோ மனைவி வாய்க்க வேண்டும். குலமகனாய் கிடைப்பதற்கோ கொடுத்து வைக்க வேண்டும். மன வாழ்க்கை அமைவதற்கோ
நல்ல மனைவி வாய்க்க வேண்டும்.
குலமகனாய் கிடைப்பதற்கோ கொடுத்து வைக்க வேண்டும். அருமைகளும் பெருமைகளும் அமைவதுதான்
பெருமைகளும் பெருமைகளும் அமைவதுதான்.
அத்தனையும் பெற்றுவிட்டால் ஆனந்தமாய் வாழ்க. நல்ல மனம்
நாடு ஓட்ட வாழ்ந்து
தேந்தமிழ் போல்
வான்மலை
திறமை அங்கு வாழ்க. நல்ல மனம் வாழ்க. நாடு
விருந்தோம்பி வாழ்வதாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற்பட்டு வள்ளுவர் காரணம். இல்லறத்தை போற்றி வாழ்வது என்பது விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காக வேண்டாம். அது மட்டும் இல்லாது வருவது வைகளும் ஓம்புவான் வாழ்க்கை பருவது பால் பருதல் என்று விருந்தோம்பலுக்கும் முக்கியத்துவம் அளித்துள்ளார். அந்த முறையோடு உசத்த நீர் வாழ்க மேலும். உம்மை பற்றிய சகல விவரமும் யாமறிந்தாலும் கூட உம்முடைய நாவால சொல்லணும், எம்முடைய செவியால கேட்கறது ஒரு சிறிய ஆவல் கேட்கலாமா?
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். என்னை பத்தி சில விவரம் தெரிஞ்சிருந்தா கூட தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறேன். தாங்கள் தான் சொல்றீங்க. என்னை பத்தி சில விவரம் தெரிஞ்சிருந்தா கூட உலகம் தெரிஞ்சது, நடந்தது, நடக்க போவது அனைத்தும் உங்களுக்கு தெரிஞ்சும். ஆனா தெரிஞ்சிருந்தாலும் வள்ளிகிட்ட நீங்க என்னிட்ட விவரம் கேட்கணும் அப்படின்னு கேக்குறீங்க.
ஆமா,
விவரம் கேட்டா விவரமா பதில் வருமா அப்படின்னு நீங்க பதில் சொல்லியிருக்கீங்க. இப்ப கேட்டவன பதில் கொடுக்கணும், கேட்டவன பதில் கொடுக்கணும். கேள்வி பெரிதா, அதே நேரத்துல பதில் பெரிதா அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கு.
ஆ
என்ன பத்தி சில விவரம் நீங்க விவரம் கேட்கணும்னு சொல்றீங்களே, தெரிஞ்ச வர பதில் சொல்றேன், தெரியாதிடம் தாங்கிறேன் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
சரி.
என்ன கேட்கணும் நீங்க கேளுங்க பார்ப்போம்.
சபையறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு, பேசாமலே இருந்து பழகு அப்படின்னு இருக்காங்க.
சில நேரத்துல பேசாம இருக்காங்க.
பசி தெரு, தனித்திரு, விழித்திரு.
ம்,
பசி தெருன்னா என்ன? அறிவு பசியோட இருக்கணும். தனித்திருன்னா என்ன? தனக்கென்று ஒரு பாணி, அதாவது தனக்கென்று ஒரு வழியை வகுத்து வச்சுக்கிறான். விழித்திரு அப்படின்னாக்க எந்த நேரத்துல என்ன வேணாலும் நடக்கணும், சுதாரிப்பா இருக்கணும் இருக்கணும் அப்படிங்கிறது.
ஆமா இருக்கணும்.
ஆக இந்த பசித்திற்கு பாவையும் தனித்திருக்கு தாவையும் விழித்திருக்கு விழித்திருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வி எடுத்தோம்னா இந்த மூன்று வார்த்தைகளை முதல் எழுத்து எடுத்தோம்னா என்ன வரும்னா பதவின்னு ஒண்ணு வரும்.
ம், பதவின்னு வரும்.
பதவின்னு வந்துச்சுன்னா என்ன வேணும்? முதல்ல
பதவின்னு ஒரு மனிதனுக்கு பணிவு முத முக்கியம் வேணும்.
பணிவு மட்டும் இருந்தா போதுமா?
பணிவு இருக்க வேண்டிய இடத்துல பணிவு இருக்கணும், துணிவு இருக்க வேண்டிய இடத்துல துணிவு இருக்கணும்.
எவ்வளவு பெரிய மன்னனா இருந்தாலும் ஒருத்தன் அடிக்க வர்றான் அப்படின்னாக்கா அடிச்சுட்டு போறான்னு சொல்லுவான்.
அது எப்படி பார்க்க முடியும்?
அந்த நேரத்துல துணியணும்.
நம்ம மக்களை காப்பாத்தணும்ல,
அதே போல மக்களுக்குன்னு ஒண்ணு ஏதாவது ஒண்ணு வந்துச்சுன்னா அந்த நேரத்துல அவருக்கு உடனே போயிட்டு நிக்கணும்.
அந்த நேரத்துல துணிவு இருக்கணும்.
ஆஹ் துணிவு இருக்கணும். அதே போல மக்களுக்கு வந்து பணியணும்.
ம்,
ஐயா உனக்கு என்ன வேணும் என்ன வர அப்படின்னு பணிஞ்சு கேட்கணும். அது ஒண்ணு. எதுக்காக அப்படின்னா எப்ப ரெண்டு பேரும் தானே நின்று பாக்குறான், ரெண்டு பேரும் தானே நின்று இருக்கான், தெரியலையா? சரி இருக்கட்டும். ஆக எதுக்காக சொல்ல வந்தோம்னா, நீங்க வள்ளி அப்படின்னு ஒரு கதாபாத்திரம்.
ஆமா,
வள்ளி அப்படின்னா என்ன? எத்தனையோ பேர் இருக்கா, உங்க உடன்பிறகா சகோதரர்கள் எத்தனை பேர் இருக்காங்க?
ஏழு பேர் இருக்காங்க.
ஏழு பேர் இருக்கின்ற பொழுது உங்களுக்குன்னு ஒரு பதவி, தலைவி அப்படிங்கிற ஒரு பொறுப்பு பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமா, பொறுப்பு இருக்கு.
அப்படிங்கிறப்ப நீங்க என்ன பண்ணணும்? பணிஞ்சிருக்கணும். அதனாலதான் நீங்க எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னா, கேளுங்க சாமி, தெரிஞ்சா சொல்றேன், தெரியாத கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு அதுக்காக சொல்ல வந்தேன். அது மட்டும் இல்லாம கேளுங்கள் தரப்படும்,
தட்டுங்கள் திறக்கப்படும்.
கேட்கிற இடத்துல எல்லாத்தையும்
கிடைக்க வேண்டிய இடத்துல பார்த்து கேட்டா தான் கிடைக்கும். எல்லா இடத்துலயும் கேட்டா கிடைக்குமா?
முறை முறையோடு தட்டினா ஒருத்தன்,
முறையில்லாமல் தட்டினா ஒருத்தன், முறையோட தட்டினா பொற்கை பாண்டியன் அப்படின்னு ஒரு சிறப்பு கிடைச்சிச்சு.
முறையோட தட்டின யாரு? முறை தவறு கட்டினவன் என்ன சாவா?
இந்திரனுக்கு சாபம் கிடைத்தது. என்ன நினைச்சு வந்தியோ உடம்பெல்லாம் பெண் குடிகளாக போகணும்னு சொல்லி சாபத்தை வாங்கினாரு.
எதை நினைச்சு வந்தான்?
பெண்ணு நினைச்சுதான் வந்தான்.
பெண்ணை நினைச்சுனா அப்ப உடம்பு பூரா என்ன பெண்ணாம இருந்துச்சு இல்லம்மா, அவன் பெண்ணை நினைச்சா வந்தான்
அகலிய மேல ஆசைப்பட்டாரு. பெண்ணு மேல ஆசைப்பட்டதுனாலதான் சாபமே வந்தது.
ஜோடியாக ஜோடியாக போக கடவுது அப்படின்னு.
கடவாய்.
அப்ப இப்ப நான் கேக்குறேன், ஒரு ஒரு இதுவரையும் பேசுனது உங்கள்கிட்ட, இப்ப நான் கேக்குறேன். அதாவது பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒண்ணு இருக்கு.
ஆமா,
ஏன்னா எழுந்துனைய எழுபது நாள், ஒரு பெண்ணுக்கு இருபத்தி ஏழு நாள், மாதம் முப்பது நாள் ஆண்கள் கோயிலுக்கு போக முடியும்.
எழுபது நாள். ஆமா, பெண்கள் போக முடியாதா?
போக முடியுமா?
போக முடியாதா?
போக முடியாது. அந்த மூன்று நாள் தள்ளி தான் இருக்கணும். அது வந்து தீட்டா இல்ல ஒரு நல்ல காரியமாமா?
அது பார்க்க போனா நல்ல காரியம்தான், நல்ல காரியம்தான்.
நல்ல காரியம். ஏன்னா இந்த மூன்று நாள்ல அந்த பெண்கள் அணியக்கூடிய ஆடைய ஒரு இடத்துல ஏலம் விடுறாங்க, ஒரு இடத்துல அதை அந்த தண்ணியில போடுறாங்க. முதல்ல அந்த தண்ணியில போட்டுவிட்டு ஏலம் போகுது, கோடி கோடியா எடுக்கிறாங்க.
அது ஏழமே போகுது.
கோடி கோடியா எடுத்து அதை கொண்டு சாமி அறையில வச்சு பூஜை செஞ்சோம்னா நல்லது நடக்கும் அப்படின்னு இன்னமும் நடக்குது. சோட்டானிக்கரை பகவதி அம்மன் ஆலயத்துல இன்னமும் நடக்குது.
ஆமா,
அந்த துணியை எங்க போடுறாங்கன்னா சரவண பொய்கையிலே போடுறாங்க. சரவண பொய்கையில எதுக்கு எதுக்காக போடுறாங்கன்னா இங்கே வாழக்கூடிய மீன் மீன் வந்து அதை குருதி என்று சொல்லக்கூடிய ரத்தத்தை வந்து அது சாப்பிட்டு அது உயிர் வாழும் அப்படிங்கிறதுக்காக.
நீங்கள்
இப்ப அந்த சாபம் இருக்குல்ல, சாபம் இந்திரனாப்பட்டவன் சாபம் வாங்கினா அந்த சாபத்தை வந்து யார் யாருக்கு பிரிச்சு கொடுத்தான்?
யார் யாருக்கு பிரிச்சு மயிலாக மாறினா, மயில் மயிலுக்கு பிரிச்சு கொடுத்தான்.
மயிலுக்கு மட்டுமா?
ம்,
இல்லையம்மா. பூவர் மண்ணு, முருங்கை மரம், அடுத்து பெண்ணுக்கு, அடுத்து ஆஹ் இப்படிதான் இருக்கு.
ஆமா, ம், மயிலுக்கு
வந்த உடனே முருகா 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 முருகான்னு கும்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க.
tamil கடவுள் முருகப்பெருமான்.
tamil கடவுள், தமிழுக்கு தாத்தா பூவே சுவாமிநாதையர் அவர் சிவபெருமான் அப்படிலாம் இருக்கு.
முருகப்பெருமான். தமிழுக்கு தாத்தா ஆமா, தமிழுக்கு தலைவர் சிவபெருமான்.
அப்ப இப்ப நான் ஒரு சிறிய ஒரு கேள்வினே எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல.
மண்ணால வந்தது, பெண்ணால வந்தது, மண்ணுக்காக போர் புரிந்தது யாரு?
மகாபாரதம், ராமாயணம், அதான் பஞ்ச பாண்டவர்களும் கௌரவர்களும்,
மண்ணுக்காக போர் புரிந்தது
அதாம்மா பஞ்ச பாண்டவர்களும் கௌரவர்களும்.
மண்ணுக்கு சொந்தக்காரன் துரியோதனும் கிடையாது, பஞ்சவனமும் கிடையாது.
இல்ல இல்ல,
ஏன் மண்ணால வந்தது மகாபாரதம் அப்படின்னு நம்ம சொல்றோம்?
அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி பங்காளி,
பத்து வயசுல பங்காளி, பங்காளி சொத்தை திண்டவன பாதி கிணற தாண்டவன வாழ்க்கையில உருப்படதா சரித்திரம் கிடையாது.
ஊசி முனையளவு இடம் கூட கொடுக்க முடியாது அப்படின்னு யார் சொன்னது?
துரியோதனன் தான் சொல்றான்.
யார் போயிட்டு கேட்டது?
கேட்டார் கிருஷ்ணன் கேட்டாரு. கிருஷ்ணன் கே ம்
கிருஷ்ணன் தான் போயிட்டு கேட்டது. ம் எல்லாரும் கேப்பா, வண்டுவழி கற்கடை மொழி மாதே நீ வாழ்ந்திருக்கும் நாடு என்று சொல் கோதே அப்படின்னு நான் பாடி இருந்தா நீங்க எப்படி பாடியிருப்பீங்க
ம் ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி நாடு மலை நாடு என்பார் பூமியின் மேல்.
அப்படின்னு நீங்க பாடி இருக்கணும்.
ம்
இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, துளைத்தது வண்டு, தூது சென்றது வண்டு. தூது சென்ற வண்டு எந்த வண்டு?
தூது சென்றது
துளைத்த வண்டு அப்படின்னாக்க பிரிங்கி முனிவராகப்பட்டவர் என்ன பண்ணாரு? நான் வந்து சிவனை மட்டும்தான் வணங்குவேன் அப்படின்னு என்ன பண்ணாரு?
சிவனை மட்டும்தான் வளம் வருவாரு.
சிவனை மட்டுமே துளையிட்டு வலம் வந்தா திருச்செங்கோடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தலம் உண்டானது. சரியா? கமண்டலத்தை அழைத்த வண்டு அப்படின்னா யாரு?
சுக்கிராச்சாரியார் வண்டாக உருமாறினாரு. தார பார்த்து கொடுக்கும் போது அங்கே தமிழகத்துல வந்து வண்டாக உருமாறி அடைச்சாரு.
ஏன்னா வாமன் அவதாரத்திலேயே யார் வந்து கேட்டது? என்ன வர்றவன் குட்டையான வந்தானே அவனை நம்பாத, அவன் என்ன கேட்டான்
ஆளு சின்ன பிள்ளை நம்பாத, அவன் ஒரு அடி எடுத்து வச்சாங்க உன்னால கொடுக்க முடியாது.
என்ன கேட்டாலும் அவன்கிட்ட கொடுக்காத அப்படின்றாரு.
சொல்லியும் கேட்கல.
ஏன்னா அவன் செஞ்ச யாகம் எப்படி அப்படின்னாக்க இந்திர பதவிக்காக ஆசைப்பட்டு அவன் பண்ணான். ஏன்னா சுக்கராச்சாரிய, அதாவது மாவலி சக்கரவர்த்தி ஆகப்பட்டவரு சக்கரவர்த்தி அப்படிங்கிறது அது பிறகுதான் வந்ததே தவிர
எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லக்கூடாது, கொடுக்கணும்.
இல்லைன்னு சொல்லக்கூடாது. இல்லைன்னா அந்த யாகம் வந்து பூர்த்தி ஆகாது. அதான உண்மை. ஆக யாரு என்ன வந்து கேட்டாலும் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு அவன் கொடுக்க போறான். தாரை வேர்க்கு தாரை வார்த்து கொடுக்க போறான். என்ன கேட்டாரு? மூன்று அடி நிலம் கேட்டார். மூன்று அடி நிலம்னா எதை அளந்தாரு? முத பூலோகம், ரெண்டாவது ஆகாயம்.
ஆமா,
இப்ப ரெண்டையும் அளந்தாச்சு. மூன்றாவது அடிக்கு எங்க வைக்கிறது காலு?
இடம் இல்ல,
அதனால அப்புறம் என்ன பண்ண மாவலி சக்கரவர்த்தி என் தலையிலே வைங்க அப்படின்னாரு.
தன்னோட தலையிலே வைக்க சொன்னா.
உடனே அவரை பாதாள உலகத்துக்கு அனுப்பி அதன் பிறகு பாதாள உலகத்துக்கே ஒரு அதிபதியாக சக்கரவர்த்தியாக மாத்தினார். யாரு? என்னுடைய பாட்டனாவோட மகாவிஷ்ணு வாமன அவதாரத்திலே. அப்ப அந்த நேரத்துல கமண்டலத்தை அடைத்த வண்டி யாரு அப்படின்னா சுக்கராச்சாரியார். தூது சென்ற வண்டு, தூது சென்ற வண்டுன்னு எல்லாரும் சொல்றாங்க. தூது சென்ற வண்டுனா எந்த வண்டு?
தூது சென்றதுன்னா எந்த ஒன்றுன்னு நம்ம சொல்லலாம்.
என்ன விபீஷணாப்பட்டவன் என்ன பண்றான், அவன் தான் வண்டா மாறிய வந்தது.
ம்
எதுக்காக? சீதை வந்து உயிரோட தான் இருக்கா அப்படின்னு தூது தூது. ஏன்னா அவன் ராவணன் எங்க அண்ணன், அவன் மாயாஜாலக்காரன், என்ன வேணாலும் பண்ணுவான்.
ம்
ஏன்னா அவனே என்ன பண்ணுவான், எல்லா மாயாஜாலக்காரன் என்ன வேணாலும் பண்ணுவான், உருவத்தையே மாத்தி காட்டக்கூடியவன்.
உருவத்தையே மாத்தி காட்டக்கூடியவன் தான்.
சீதை செத்து போன மாதிரி அவன் சொல்லுவேன், ஆனா உயிரோட இருக்கா, சீதை வந்து உயிரோட தான் இருக்கா அப்படின்னு யார்கிட்ட தூது போனது?
ஆனா நம்ப கூடாது.
ராமரிடத்திலே விபீஷணாவிடம் தூது சென்றது. இதுதான் தூது. சரி இருக்கட்டும், உங்க பேரு?
பள்ளி நம்பி நங்கமோடி காவலுக்கு வந்திருக்கு.
அப்பா பேரு? அம்மா பேரு? எதுக்கா வந்தீங்க? என்ன காவல்?
திணைக்காவல் கருந்தினைக்கு செந்தினையும் கருந்தினை எங்களுக்கு செந்தினை செந்தில் முருகனுக்கு.
என்ன தெரியும்? கருந்தனை யாருக்கு, செந்தனை யாருக்கு? காரணம் இல்லாம
காரணம்னா தோரணங்கள் கிடையாது.
தோரணம் கட்ட மாட்டாங்க.
ஆமா
ஒரு வீட்டு வாயில வந்து தோரணம் கட்டணும்னா அந்த வீட்டுல ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
ஆமா,
ஒரு ஊருக்கு அப்பாற்பட்டு வெளிப்புறத்துல கட்டணும்னாக்க ஏதோ ஒரு கோவில்ல வந்து திருவிழா நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
திருவிழா நடக்குதுன்னு அர்த்தம். திருவிழா நடக்குது அப்படின்னு சொல்லு.
இப்ப நான் எதுக்காக கேட்டேன் அப்படின்னா, கருந்தனையை மட்டும் நீங்க வச்சுக்கிறீங்க, செந்தனையை மட்டும் வடிவேலு கொடுக்குறீங்க, என்ன காரணம்?
ஆமா, செந்திலியா படத்தை குளிச்சு தரக்கூடிய திணை. இந்த குளிச்சு தர திணையை கொண்டு முருகப்பெருமானுக்கு படைச்சோம்னா மனம் குளிர்ந்து ஆசீர்வாதம் கொடுப்பாரு, ஒரு நம்பிக்கை.
அப்ப அப்ப நீங்க முருகனோட சூட்டை தணிக்க நீங்க வந்திருக்கீங்க.
நீங்க அப்படித்தான் நீங்க நினைக்க கூடாது. எந்த தெய்வத்துக்கா குளிர்ச்சியான பொருளை தான் கொடுக்கணும். அப்ப தெய்வ மனம் குளிர்ந்தா தான் மக்கள் மனமும் குளிரும்.
இப்ப கருந்தனைக்கு என்ன தன்மை உண்டு? வெப்பத்தன்மையா?
யாருக்கு சொல்றிய?
கருந்தனைக்கு
கருந்தினைக்கு வெப்பம் உள்ளது, செந்தினைக்கு குளிர்ச்சி தரக்கூடியது.
வெப்பத்தன்மை. கருந்தனைனா கருப்பு நிறமா தானே இருக்கு, அப்ப வெப்பத்தன்மை தானே.
ம் ஆமா
நீங்க ஒரு பதில் சொன்னீங்க, எந்த ஒரு தெய்வத்திற்கும் குளிர்ச்சியான ஒரு பொருள் தான் படைக்கணும் அப்படின்னு.
ஆமா,
சனீஸ்வரனுக்கு எதை படைக்கிறாங்க?
சனீஸ்வரனுக்கு எள்ளுதான்.
எள்ளு தானே.
ஆமா, எள்ளு வந்து கருப்பு தான், அது வெப்பம் தான்.
எள்ளு என்ன அது அதோட தன்மை என்ன? குளிர்ச்சியா வெப்பம் தானே?
ம்
சரி, ஆக எதுக்காக வந்திருக்கீங்க?
ஆமா, காவலுக்கு வந்திருக்கேன்.
சரி, நான் எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா?
நீங்க என்ன காரணத்துக்காக வந்திருக்கீங்க?
நான் தான் உனக்கு புரிஞ்சேன், பார்த்து வந்திருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
யாரு சொன்னா அப்படி? நான் புருஷன் பேர சொல்லுங்க. பிடிச்சா கல்யாணம், பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்கிறேன், பிடிக்கலன்னா பிடிக்கல.
பார்த்து வந்திருக்கேன்னு சொல்ல வந்தேன். சுருக்கமா சொல்ல, முருக முருகப்பெருமான மாப்பிள்ளையா பார்த்து வந்திருக்கேன்.
மாப்பிள்ளை பேர சொல்லுங்க பாப்போம்.
பிடிக்குதா பிடிக்கலையா?
முருகப்பெருமான மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கீங்க. ரெண்டாவது எனக்கு தலையெழுத்தா?
தாரம் இரண்டாயிரம் தர நீங்க தான் முதல்ல.
அது எப்படி நீங்க சொன்னா ஏத்துக்க முடியும்? மனசு மனசு ஒத்து பண்ணாதான் வந்து கணவனை ஏத்துக்க முடியும்.
நீங்க என்ன நினைச்சாலும் சரி, அது உங்க தலையெழுத்தா
நீங்க என்னதான் சொல்லுங்க, முருகப்பெருமான ரெண்டாவது ஆளு கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
பிடிக்கலைங்கிறியா?
பிடிக்கலன்னு நான் சொல்றேன்.
சொல்லுவேன் கிளம்பா.
அல்ல மக்கள் மீது அவத்தை அடிபடுத்து
அவன் யோசனை திருப்பந்தது மருந்து சொல்லும்
இந்த வேலை பாக்குறதுக்கு எங்க யாருக்குமே கல்யாணம் பண்ணலாம்ல. சாமி கூட்டி
துணி கொடுப்பதுங்கள் கொத்திரத்தின் முறையா.
கூட்டி கொடுப்பதுங்க தோத்திரத்தை வளையம் உன்னை முன்னோடி வந்த முகத்தை நான் தலைவர்.
காட்டி மரம் முடிப்ப சொல்லும்.
அப்பா உடம்புக்கு இருந்து கட்டவே.
நான் எத்தனை ஏற்றுக்கொண்டாலும் கடதை காட்சி குழந்தை கோலமெடுக்கிறாய்.
பாப்பா
இன்று சூரிய அஸ்தமனம் ஆவதற்கு உமக்கு அந்த முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்து அப்படி செய்யாவிட்டால் நான் நாரதம் இல்லை, நான் அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் இல்லை.
பாப்பா இல்லடா போங்க சாமி, போங்க.
இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
வைத்தியம் வைத்தியம்.
வைத்தியத்துக்கு வைத்தியம் பார்த்து பைத்தியம்.
நாடகம் முடிச்சு வரப்போறேன்.
முருகா, உங்களுக்காக தான் காத்திருக்கு. சீக்கிரம் வாங்க முருகா.